யார் இங்கே? யாருங்க? ஏ மணி, சுப்பிரமணி, ஏன் சிரிச்ச?
நீங்க சிரிச்சிங்க, நான் சிரிச்சேன்.
நான் சிரித்தால் அருமையான பாடல்,
ஆடுங்க. நலந்தானா
அழகா.
நலந்தானா ஒரு ஆளு.
இல்லையா?
கிட்ட பாம்பு பாம்பு
பாம்பு பாம்பு
ஏறி அது
எங்கே சென்றாயோ? வேற
சிரிக்காத சிரிச்சு.
யாரு? யாரு சொன்ன? யாரு? அவனுக்கு என்ன நடிப்பு? அதான் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா?
அண்ணன் ஊம்பு.
சாமி உன்னை கண்ட உடனே நடுக்கூதிங்க.
நடக்குது நடக்குது.
நின்னு போச்சு, ஒரே அடி நின்னு போச்சு. ஏடே, அவன் சிரிக்கக்குள்ள பாத்தியா? இது எங்க சிரிக்கிறான்?
அங்க
அடுத்த வாரத்து மேல சிரிக்குண்டா.
அப்போ குரங்கு நானா குரங்கு? என்ன சொல்லு?
என்ன நான் சொல்லுவேனா?
அதான பின்ன
உன் முன்னாடி நின்று பேசுறதுனா
உன்னை பார்த்தா
அம்மா. ஆம்பளையா? ஆம்பளை
அமைச்சரே,
அருகட்ட குறி ஆம்பளை தானே. என்ன பொம்னாட்டி மாதிரி
அமைச்சரே,
சம்பளம் வாங்கல உனக்கு. நான் ஒண்டி மாட இட்லி திம்பா தேவைடா விளாட்டான தம்பிங்க. போ போ, நீனா இருக்க மாட்டே அடுத்த வருஷம் போ. போ, ஊருக்கு தான் போவேன், அப்புறம் எங்க போ? போ போ
ஒரு பிள்ளையாக பிறந்து தாயோட கர்ப்பத்திலிருந்து
போ போ போ.
இல்ல
வளர்ந்து ஆளாகி பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம்.
ஆமா,
ஏறந்தோ
3 நாள் கும்ப.
மூணு சத்தமுட மூணு
மோ இருமா, ஐயாருக்கு 3 நாள் கும்ப.
யாருது சாமியா?
சாமிக்குடா என்ன கும்ப தெரியுமா?
என்ன கும்ப?
முத நாள் உங்க அம்மா சாமத்தா இருக்கிறா பாரு, சல சலன்னு மழை பெய்ய உன் அம்மா சாமன் ரெடி.
முத கும்ப. யாரு?
சாமத்தாள் கிறிஸ்டின் பேருங்க சாமத்தாள்.
சந்தோஷம்.
அப்ப பெரியவங்க சொல்லுவாங்க, சாமத்தாளுக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு. ஆம்பா ரோத்தியா பா பா.
ஆறு நாயா நாய்
இல்லைங்க, சாமத்தாளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு 10 பேர் கும்பலா வந்து உன்னை பார்ப்பாங்க.
சொந்த பந்தங்களா என்னை பார்ப்பதற்கு
நீ கண்ணை திறந்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்ப்ப.
அப்படியே புழுகு புழுகு புழுகுன்னு
புழு புழுன்னு தான்.
புழுக்கு புழுகுன்னு.
முத கும்ப, ரெண்டாவது கும்ப,
ஒண்ணு, ரெண்டு,
25 வயசானவன ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க.
திருமணம்.
அன்னைக்கு 10 பேர் கும்பலா வந்து பொண்ணு உன் பொண்டாட்டி பார்த்துட்டு மொய் வச்சுட்டு சாப்பிட்டு போவாங்க.
சொந்தங்களா
அது நீ பார்ப்ப.
நான் பார்த்து கொண்டே இருப்பேன்.
அந்த ரெண்டு கும்பலை பார்ப்ப.
சரி,
இன்னும் ஒரு கும்பா.
இந்த கடைசி கும்பலை தான் நீ பார்க்க மாட்ட.
யா
அந்த கடைசி கும்பல் எல்லாம் வந்து ஒன்ன பார்ப்பான்.
ஒண்ணு பாப்பாங்க.
சொந்த பந்தங்களா
நல்லவன் கெட்டவன் சண்டைக்காரன் சாதிக்காரன் சண்டைக்காரன் போறவன் வர்றவன் பங்காளி ஒத்தான் ஓரமாக கொத்து போனவை கொடி போனவை அங்க போறவன் இங்க போறவன் அந்த எல்லாம் வந்து ஒண்ணு பார்ப்பான்.
அப்படியா?
நீ ஒருத்தர் கூட பார்க்க மாட்டே. நல்லா ஸ்டெப்பா நில்லுங்க. ஏன்னு கேளு.
ஏன்
அதான் கடைசி கும்ப. ஐசி பெட்டில் குளு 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 குளுன்னு இருப்பேன்.
ஏசியா?
கடிச்சு ஏச்சி குளு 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 குளு.
எனக்கு மட்டும்தான்.
உனக்கு மட்டும்தான் போட முடியும், எல்லாத்துக்கும் போட முடியாது.
உனக்கு இல்ல, உனக்கெல்லாம் இல்ல, உனக்கு இல்ல.
ஏய்
ஏய் கண்ணு, எப்படி
யாருக்குமே இல்ல. அந்த ஏசி உனக்கு ஒண்டிதான்.
உனக்கெல்லாம் இல்ல?
வெள்ளை வெட்டி விரிச்சு போடுவாங்க, உன்னை சுத்தி வாட்டுக்குன்னு போட்டிருப்பாங்க, உன்னை படுக்க வச்சு உன் மேல ஒரு 2 வேட்டி போடுவாங்க.
எனக்கா
போடுவாங்க.
புதுசாவா?
புது மாலை ரோச்சப்பு மாலை போடுவோம்.
நல்லா மணக்கும்.
அப்புறம் அப்புறம் புயல வச்சு வேலையில வச்சு இப்படி வாடை வராது இருக்குப்பா.
ஓ, மத்தவங்க நாத்த எனக்கு வரக்கூடாது.
ஐசி பெட்டியை போட்டு உன்னை மூடிட்டு உன் பொண்டாட்டிய பக்கத்துல உட்கார வச்சு மலையை போட்டு மஞ்சளை பூசி புடவை கட்டி பூ வச்சுட்டு,
நல்லா சொல்லு. நல்லா சொல்லு
அது என்ன சொல்றது கூட தெரியலாட்டிருக்கு. இந்த கேன கொஞ்சம் மட்டும் சொல்லி சொல்லு
சொல்லு.
படுக்க போட்டு உன்னை பார்த்துக்கிட்டு உன் பொண்டாட்டி குந்திருப்பா.
என்ன
ஐயோம்டா, உன்னை பார்த்துக்கிட்டே குந்திருக்கோம்.
சரி,
அந்த நேரம் நான் போவேன். நம்ம கூட ஆடினாரே நம்ம அண்ணன் இல்லாத நேரத்துக்கு அரிசிக்கு தடை கொடுக்குறாரு, நல்ல மனுஷன்.
ஆமா, தலை கொடுப்பாரு.
அப்படி தேதி கிடைச்ச உடனே கள்ளக்குறிச்சி வந்து இறங்குவேன்.
சரி,
250 ரூபா கொடுத்து ஒரே மாலை நீட்டா வாங்குவேன்.
நீட்டா.
அப்படியா?
அப்படியே வாங்கிட்டு நேரா குதிரை சந்திலுக்கு ஆட்டோல வருவேன்.
சரி,
அப்படியே பந்தை போட்டு உனக்கு கட்டி மோளம்லாம் அடிக்கும்.
ஏ மோல் நல்லா இருக்கணும்.
சூப்பர்.
எனக்கு தான் உனக்கு இல்ல, உனக்கு இல்ல, எனக்கு
உனக்குதான் உனக்கு அந்த மோளையா கன்று 30, காது 30, கண்டு கட்டிட மாடு 30, ஜன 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 அப்படி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
நல்லா ஈஸியா இருக்கணும்.
பாட்டுக்காரன் பாட்டு பாடுவான்.
சொல்லு.
உன் கல்யாணத்துக்கு பாட்டுலாம் பாடுவான். கடைசி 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 கும்பலுக்கு
சொல்லு சொல்லு சொல்லு, நல்லா சொல்லு.
பாட்டு பாடுவாங்க.
அம்மியா அம்மியா அம்மியா.
எதுக்குடா குட்டு போட்ட போனாப்ல இங்க இங்க இங்க
சொல்லு.
பியத்தனை குறி நில்றா.
என்னையா
அந்த பாட்டு எப்படி பாடுவாங்க தெரியுமா?
நல்லா இருக்கணும் காதுக்கு.
நல்லா உத்துட்டே கேட்டுக்கிறாரு.
என்னையா சொல்லு சொல்லு.
பாட்டுல பாடுவாங்க.
நல்லா பண்ண,
எப்படி பாட்டு?
இன்னைக்கு கல்ல கணக்கம் பண்றோம். அவர் சாவுக்கு மோள அடிச்சு நான் அடிக்க அவர்
நல்லா பிஸியா
கல்ல கணக்க வரும். எனக்கு வந்துச்சு மான வெளி ஓடுற போத்து இருக்கும். ஆனா கொட்டு கொட்டுன ஓக்கட்ட மேல
இனிமையா இருக்குது எனக்கு.
அந்த பாட்டுலாம் பாடுவாங்க. நான் மாலையை கொண்டாந்து அந்த பெட்டி மேல போட்டுட்டு, ஆமா உன் பொண்டாட்டிக்கிட்ட நின்னு அண்ணி அண்ணி,
அந்த ஐசி பெட்டி குழு குழுன்னு இருக்குன்னு தானே. ஓ ஆறுதல்
ஆமா அப்படியே நில்லு, அண்ணி அண்ணி அழுவாத, அண்ணன் உன்னை என்னென்னலாம் செஞ்சாரோ, அண்ணன் உன்னை என்னென்னலாம் செஞ்சாரோ அது எல்லாத்தையும் நான் செய்யறேன்.
அந்த முகத்துக்கு. செய்தாரோ. அப்போ நான் செய்யலாமா?
உனக்கெல்லாம் அறிவில்ல, அறிவில்ல. என்ன வாங்கி கொடுத்துருப்ப?
அதான பின்ன
ஒரு பொட்டு பவுடரு, ஒரு சோப்பு, ஒரு காய்கறி, ஒரு குழம்புக்கு அரிசிக்க பருப்புக்கு, அதை சொல்றேன்.
வேற ஒண்ணும் இல்லையே.
அப்புறம் என்ன மயிரே செய்யறான்? ஏன் அப்படியே செஞ்சா நீ வேணா மூச்சு மூச்சா பாக்குற?
அப்போ
நீ தான் கண்ணு மூட்டு கடப்பட கேனக்கூரி
நான் செத்துருவனா
அப்படின்னு நான் சொல்ல சாமி.
சொன்னவன் அந்த தங்கத்தை
நீ தந்து விடுற வர சாமி.
வணக்கம்.
இருங்க. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லையோர் பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் நொல்ல கண்ணனே.
நீ சொன்ன
நான் சொல்ல கிடையாது.
நான் உயிரோடு இருந்தாலும் உனக்கு ஆபத்து போவன.
எங்க அண்ணனை வந்து குதிரை சந்தையில் நீ பக்கத்துல இருக்க, உனக்கு பக்கத்துல நான் சின்ன சேல் இருக்கிறேன்.
சரி,
நான் வந்து சொல்லுவேனா, கேப்பா பேச்சு கேட்டு வாப்பா மூத்திரம் குடிக்கூடாது.
அப்ப உன்னை மூத்திரம் குடிக்கிறாங்கிறான், உன்னை மூத்திரம் குடிக்கிறாங்கிறான்.
யார் நான் சொன்னது?
நீ சொல்லலையா?
நான் சொல்ல கிடையாது. நான் உனக்கு சொன்னா நான் கூட்டு வந்து விடுறேன்.
ஆறாறு
மகாராஜா வணக்கம் தான் சொன்னேன்.
வணக்கம். ஐயா சுட்டி விட்ட
உன்னை ஊம்ப சொன்னா
பின்னாடி அவனை அடிக்காத அடிக்காதே சாமி.
நிறுத்து. ஏன் என்ன
இன்னும் ஒரு அடி அடிச்சுன்னா அவனுக்கு பிச்சுக்கு மூட்டை.
என்ன ஒண்ணு அடிக்கூடாதா? உன்னை அடிக்கூடாது.
உடனே சொல்லுங்க சாமி.
காரணம்
சாமி அடிக்காத
ஏன் காரணம்
அடிக்காதே.
விளக்கம்.
இன்னும் ஒரு அடி அடிச்சுன்னா அவன் செத்துருவான்.
காரணம் என்ன?
அவன் மூட்டை வச்சிருக்கிறான்,
மூட்டைனா
வார கூட எந்த மூட்டை இல்லைன்னா மூட்டை
ஒண்ணு இல்லையா, பையன் தான் தந்தாரு.
மூட்டை வச்சிருக்கிறான்.
மூட்டையா அப்படின்னா
ஓதண்ட பெருத்து போச்சு சாமி.
அப்படியா?
நீ அடிச்ச மூட்டை பிச்சுக்கிட்டு அவன் செத்துருவான்.
அப்படியா அன்பா, உனக்கு தெரியுமா?
எப்படி எப்படி தெரியுது கேளுங்க.
முந்தான என்ன ஒரு ஆட்டம்,
முந்தா நாளா பொண்ணு மரப்பட்டையில.
உளுந்தூர்பேட்டை பக்கம் மரப்பற்ற ஆடிட்டு ஓடிடுறான்.
சரி,
காலைல எல்லாம் வெளிக்காட்டுக்கு போறான்.
ஆமா காலையில.
ஆட்டக்காரன் இப்படி இப்படி குந்துறீங்க, ஓடுறான் ஓட்ட ஓட்டமா.
ஆமா, ஏன் தூரமா?
எங்க ஓடுறேன்னு அவன் பின்னாடியே நான் போறேன்.
ஐயோ என்ன பண்ணி போறாரோ?
ஏன்னா நம்ம கூட ஆட்டம் நாலேஜ்.
ஏரியில வயப்புல இருக்கு பாரு, குத்து குத்தா.
ஆமா, வேப்பில இருக்கும்.
அந்த 3 குத்து வயப்புலுக்கு நேரா போய் நடுவில் உக்காந்தான்.
சரி,
இவன் உக்காரதுக்கு மட்டும் அவன் மூட்டை பொத்துன்னு வீதுங்க.
அப்படியா?
ஆமா சாமி, அடிச்சுனா அவன் செத்துருவான். வேணாம் விட்டுடு போகட்டும்.
அமைச்சரே, போனால் போகட்டும். சபைக்கு தற்பரானையே இவர்களுக்கெல்லாம் என்ன செய்தாய்?
ஆமா, மரியாதை செய்வேன்.
எத்தனையோ ஊர்ல ஆடிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஏதாவது இறைச்சல் கூச்சல் ஏதாவது ஒரு இடத்துல இல்லையா?
இங்க எப்பயுமே எப்பயுமே அமைதியா தான் இருக்கும்.
அதான் கற்றவர் அறிவார் கல்வின்னு வருத்தம்.
சிரிக்கிற நேரம் சிரிப்பாங்க, அப்புறம் கதை கேட்பாங்க.
சிந்திக்கிற நேரம் சிந்திக்கிறாங்க.
ஆமா, ம், ஆமா, ம்
ஆனா அன்புக்குரிய தாய்மார்கள், தந்தைமார்கள், ஏனைய பெரியோர்கள், நாட்டாண்மைக்காரர்கள், தங்க தாய்குல சிகாமணிகள்.
ம். நீ மட்டும் முகம் சுழிச்சு ஆடக்கூடாது.
யா யா
ஆட்டக்காரங்க எல்லாம் நீங்க சாப்பிட்டீங்க.
ஆமா.
நான் சாப்பிட போற நேரம் இவர் உட்காந்துருந்தாரு.
ஆமா,
அம்மா சாம்பார் எனக்கு வேணாம், அவரு சரியில்லை, ரசம் இருந்தா ஊத்துனேன்.
ரசம் ஊத்துனேன்.
ஆ சாப்பிடானா இருக்கு
தம்பி தம்பி ரசத்துல சாப்பிட வேணாம், நம்ம வீட்டுல தயிர் இருக்குது, தயிர்ல சாப்பிடுன்னு அந்த அம்மா தாளிச்சு கிழிச்சு முனியம்மா எடுத்து வந்து சேரம்மா பொண்டாட்டி.
உனக்கு.
இவன் அப்பதான் அந்த இலையை இப்படி வயிச்சு விட்டு இலையை இப்படி மூடுறான்.
ஆ
மணி நேரம் நான் சாப்பிட்டனே, எனக்கு அந்த தயிர்ல அஞ்சாறு போடக்கூடாது.
ஆ
ஞாபகம் காட்டாதே, ஞாபகம் காட்டாதே, மறந்து போய் தான் இருக்க.
அப்ப நீ கேட்டது சொல்லுமே சொல்றது இல்லையா?
அற்புதமான உணவு.
சொல்லிதான் ஆகணும்.
எனக்கு தயிர் கொடுத்தா என்ன அப்படின்னு அந்த வீட்டுல மூஞ்சி தூக்கணும் தான்.
கேட்டாரா அவரு?
அதுல இருந்து தூக்கிட்டு வந்தோம். கோயில்ல படுத்திருந்து இப்பதான் ஏஞ்சி வந்தோம்.
அமைச்சரே,
காலைல தயிர் ரெடி இருக்குது சொல்லிட்டேன்.
நான் தனியம் கூடியவா?
ஆறு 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 சத்த ஆறு கூட வரத்த என்ன மயிருக்கு என்ன கூப்பிடுற?
நாங்க ரெண்டு பேரும் போகணும், ரெண்டு பேரும் மீறி போகணும். அங்க ரெண்டு பேரும் ஆட்ட ஆடணும்.
நீ ஒரு வேளை போயிட்டா எனக்கு கூப்பிடுவேன்னு நீ நினைக்கிற, நான் போயிட்டா இவனை விட்டுட்டு போவேன். எனக்கு 16 நாள் காரியம். நீ சிரிக்காதடா சிரிச்ச கொதி.
அட என்னையா அதானே இந்த
அவனை என்னை கொண்டு கோயில டண்டன்னு இறக்குவாங்க.
உள்ளார
அந்த நேரம் கடங்கூர் மத்தலக்காரங்க ஈக்குவான்.
அண்டால பாவி.
எனக்கு 16 நாள் காரியம். 16 நாள் காரியம் முடியறதுக்குள்ள 16 ஆட்டக்காரன் அவுட்டு.
உடனே வா
8ஆம் பருவம் 8 10 விட்டு குட்டி சவுறு எல்லாத்தையும் பொறுக்கிட்டு தான் போவேன்.
நீயா? ஐயோ சாமி,
சரி, எல்லாம் பொறுக்க என்ன பண்ண போற?
எனக்கு 8 கும்பிடும் போது தான் இவன் வருவான்.
சரி, எல்லாத்தையும் கூட்டு போய் என்ன பண்ண போற?
சாமியா? ஆமா. சரி, இவர்களை 16 பேர்த்தையும் கூட்டு போய் என்ன பண்ணுவார்?
இவங்களுக்கு முன்ன சேர்த்து போனாங்க பாரு,
ஆமா
எங்க?
அவங்க எல்லாம் வரி சேர்த்து வச்சு ரெடியாக்கி வச்சிருக்கிறாங்க.
அங்க
அப்படியா
இங்க ஆட்டாடுற மாதிரி அங்கேயும் போய் ஆடணும்.
ஆ
அமைச்சரே?
ஐயா போட்டோம் போட்டோம்.
ஆகட்டும், போனால் போகட்டும். ஆனால் நாடக அற்புதமான தலைப்பு, பாரத்திலே அற்புதமான நாடகம், வீரயாகம் என்னும்
ஆமா ஆமா. துரியோதனன் வீரயாகம் என்னும் வீரச்சந்திரன் அபிமன்னன் சாபம்.
சாபம்.
அதான்.
அப்படி இருக்க அனைத்து நல்லத்தங்கால், அந்த அம்மனாகி நல்லத்தங்கால் குலதெய்வம், அதை வழிபாடுக்கு செய்து ஓரிரு நாடகத்தை நியமனம் செய்த அந்த வகராவை சார்ந்த அனைத்து நல்லுள்ளங்கள், ஊர் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் இன்னும் அயல் கிராமத்திலிருந்து நாடகத்தை கண்டுபிடிக்க வந்திருக்கக்கூடிய.
ஆமா, அவருடைய பொறுப்பார்த்துக்கும். ஆமா, செய்து செய்த சார்ந்த உள்ளங்களுக்கும். ஆமா, கூட்டம்லாம் நிறைய இருக்கும்.
ஆமாம்பா,
எல்லாம் முக்கு தேய்க்கிற ஆசை ஓட்ட தூங்குது.
எல்லாமே இந்த பக்கம் பற்றி தான். அதில் நானும் வருவேன், அதில் நானும் ஒருத்தன்.
எல்லாம் கிராஸ் கிராஸ் பத்தி. ஆமா,
ஒரு மாதமா பக்கம் கிடையாது.
தூக்கம் இல்லை.
அதனால சபைக்கு வணக்கம்.
ஆமா, வணக்கம் சொல்லுங்க.
என்னுடைய விளக்கம் ஆகட்டும்.
அமைச்சரே, எப்படி விளக்கம்?
ஐயா, தெரிஞ்சு இருக்கு, தெரியாதவன் இருக்கு.
போயிட்டாங்க, அங்க பேர் போறாங்க.
நாடு என்னுடைய குலாச்சார பரம்பரை, நான் எக்குலத்தை சார்ந்தவன்.
ஆ.
பயப்படாதடா, என்ன பயம்? பயப்படாத. நாடு நகரம் விளக்கம் தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
ஏய், என்னுடைய முப்பாட்டு என்று சொல்ல முடியாத மரகதராஜன், மரகதராஜனுடைய பிள்ளையோ சராசந்தன், சராசந்தனுடைய பிள்ளையோ சகதேவன், சகதேவனுக்கு பிள்ளையாக பிறந்த அசுர குலத்திலே பிறந்த என்னுடைய பெயரோ வீரச்சந்திரன்.
ஆமா. மகாராஜா. சராசந்தன். பிள்ளையோ ஆ. இருந்த இருந்த ஆ.
அசுர குலாதிவர்க்கம்.
ஆ.
ஆமாண்டா, எனக்கோ என்னுடைய பாட்டனுக்கு 2 பேர் மனைவிமார்கள், என் தாத்தாவுக்கு 2 பேர், அவங்களுக்கு விட்டாதான் நானு, எனக்கு 2 மனைவிமார்கள்.
ஆ. இரண்டு பேர்கள். ஆமா. இரண்டு பேர்கள். நீ பின்ன வணக்கம் வணக்கம்.
ஆமாண்டா, சந்திரவதனி சந்திரவதனி.
என்ன சொல்ற?
ஆ.